தொழிற்பள்ளிகளுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. 2025-26ஆம் கல்வியாண்டிற்கு புதிய தொழில் பள்ளிகள் துவங்குதல், அங்கீகாரம் புதுப்பித்தல், தொழிற்பள்ளிகளின் புதிய தொழிற்பிரிவுகள், தொழில் பிரிவுகளில் கூடுதல் அலகுகள் துவங்குதல் ஆகியவற்றிற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இது தொடர்பாக திருச்சி கலெக்டர் பிரதீப்குமார் செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: வரும் 2025-26ஆம் கல்வியாண்டிற்கு புதிய தொழில் பள்ளிகள் துவங்குதல், அங்கீகாரம் புதுப்பித்தல், தொழிற்பள்ளிகளில் புதிய தொழில் பிரிவுகள், தொழிற்பிரிவுகளில் கூடுதல் அலகுகள் துவங்குதல் ஆகியவற்றிற்கான விண்ணப்பங்கள் இணையதளம் மூலமாக வரவேற்கப்படுகின்றன. ஜனவரி 2 முதல் www.skilltraining.tn.gov.in என்ற இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம். 2025-26 கல்வி ஆண்டிற்கு அங்கீகாரம் பெற ஒரு தொழில் பள்ளி ஒரு இணையதள விண்ணப்பம் சமர்ப்பித்தால் போதுமானது. விண்ணப்பிக்க உள்ள அனைத்து தொழில் பிரிவுகள், கூடுதல் அலகுகளுக்கு தேவையான விவரங்கள் அனைத்தும் ஒரே விண்ணப்பத்தில் மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் விண்ணப்ப கட்டணம் மற்றும் ஆய்வு கட்டணம், அதாவது RTGS, NEFT மூலம் செலுத்த வேண்டும். அனைத்து தொழில் பிரிவுகளுக்கும் சேர்த்து விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 5000 மற்றும் ஆய்வு கட்டணம் ரூபாய் 8000 செலுத்த வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் பிப்ரவரி 28. இதற்கு பின் பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். மேலும் அங்கீகாரம் குறித்த தகவல் மற்றும் அறிவுரைகள் www.skilltraining.tn.gov.in என்ற இணையதளம் மூலம் தெரிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 04422501006 என்ற தொலைபேசி எண் மூலமாகவும் detischennai@gmail.com என்ற மின்னஞ்சல் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பயன்பெறலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.